இன்று நாம் மர்மமான மற்றும் மென்மையான திருக்கை மீனைப் பற்றி ஆராய்வோம். ஆச்சரியமான ரகசியங்களை மறைத்துக் கொண்டிருக்கும் ஒரு நம்ப முடியாத உயிரினம். திருக்கை மீன்களுடன் நீந்தி அவற்றைப் பற்றிய சில அற்புதமான உண்மைகளை ஒன்றாக கண்டுபிடிப்போம். ஒன்று. திருக்கை மீன்கள் மின் உணர்திறன் கொண்டுள்ளன. திருக்கை மீன்கள் மற்ற விலங்குகளால் உற்பத்தி செய்யப்படும் மின் புலங்களை உணர முடியும். மீன்கள் மற்றும் முதுகெலும்பில்லாத விலங்குகள் போன்ற இரைகளின் மின்சார சிக்னல்களை லோரென்சினியின் ஆம்புலே எனப்படும் சிறப்பான மின் உணர்வு உறுப்பு மூலம் கண்டறிகின்றன. இந்த திறன் தெளிவுத்திறன் குறைவான சேற்று நீரில் வேட்டையாட உதவுகிறது. இரண்டு. அவை மென்மையான ராட்சதர்கள். முள்வால் கொண்ட அச்சுறுத்தும் தோற்றம் இருந்தாலும் திருக்கை மீன்கள் பொதுவாக அமைதியானவையாகவும் மனிதர்களிடம் ஆக்கிரமிக்காதவையாகவும் இருக்கின்றன. அவை தங்கள் மீது ஆபத்து வரும்போது அல்லது தவறுதலாக மிதிக்கப்படும்போது மட்டுமே தற்காப்புக்காக கொட்டும். மூன்று. திருக்கை மீன்கள் தனித்துவமான சுவாச முறையைக் கொண்டுள்ளன. பெரும்பாலான மீன்கள் வாயை பயன்படுத்தி சுவாசிக்கும் நிலையில், திருக்கை மீன்கள் கண்களுக்குப் பின்னால் உள்ள சுழல்கள் வழியாக சுவாசிக்கின்றன. இது அவற்றை மணலில் புதைந்திருந்த போதும் சுவாசிக்கச் செய்கிறது, மேலும் வேட்டையாடுபவர்களிடமிருந்து மறைந்திருக்க உதவுகிறது. நான்கு. திருக்கை மீன்கள் நீண்ட காலம் வாழும். இனத்தைப் பொறுத்து திருக்கை மீன்கள் இயற்கையாக இருபத்தைந்து ஆண்டுகள் வரை வாழக்கூடும். அட்லாண்டிக் திருக்கை மீன் போன்ற சில இனங்கள் சிறை சூழலிலும் நீண்ட காலம் வாழும் திறன் கொண்டவை. ஐந்து. அவற்றுக்கு நெகிழ்வான முதுகெலும்பு உள்ளது. திருக்கை மீனின் முதுகெலும்பு கடினமானது அல்ல, மிகவும் நெகிழ்வானது. இது ஒரு பறவை விமானத்தில் பறப்பதைப் போல நீரில் சீராகவும் மென்மையாகவும் நகர அனுமதிக்கிறது. ஆறு. வால் தற்காப்புக்கும் வேட்டைக்கும் உதவுகிறது. திருக்கை மீனின் வால் முதன்மையாக தற்காப்புக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் சில இனங்கள் வாலை இரையை மணலில் அடித்து அப்புறப்படுத்தவும் பயன்படுத்துகின்றன. இது வேட்டையில் ஒரு பயனுள்ள கருவியாக அமைகிறது. ஏழு. தனித்துவமான உணவுப் பழக்கம். திருக்கை மீன்கள் அடிக்கடி அடிமட்ட உணவை உண்ணுகின்றன. அவற்றின் உணவில் முதன்மையாக மொல்லஸ்குகள், ஒட்டு மீன்கள் மற்றும் சிறிய மீன்கள் அடங்கும். அவற்றின் பற்கள் தட்டையானவை. இது இரையின் ஓடுகளை நசிக்க உதவுகிறது. எட்டு. உணர்ச்சி வெளிப்பாடு காட்டக்கூடியவை. மனிதர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது திருக்கை மீன்கள் நம்பிக்கை மற்றும் பாசத்தின் அறிகுறிகளை வெளிப்படுத்தும் திறன் கொண்டவை என சில ஆய்வுகள் கூறுகின்றன. சில திருக்கை மீன்கள் மெதுவாக அணுகி உணவளிக்க வருவது போன்ற வளர்ப்பு விலங்குகள் போன்ற நடத்தை காட்டியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஒன்பது. பள்ளிகளாக இணைந்து நீந்தும். சில இனங்கள் பள்ளிகள் அல்லது குழுக்களாக நீந்தும் பழக்கமுடையவை, குறிப்பாக நஞ்செடுத்த பருவங்களில். இந்த பள்ளிகள் நூற்றுக்கணக்கான திருக்கை மீன்களைக் கொண்டிருக்கும். அவை ஒருங்கிணைந்து உணவை கண்டுபிடிக்கவும் வேட்டையாடுபவர்களை தவிர்க்கவும் உதவுகின்றன. பத்து. வாலை மீண்டும் வளர்த்துக் கொள்ளும் திறன். காயம் ஏற்பட்டால் திருக்கை மீன்கள் தங்கள் வால்களை மீண்டும் வளர்த்துக் கொள்ளும் திறன் உடையவை. எனினும் முழுமையாக மீள வளர அது பல மாதங்கள் ஆகலாம்.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.